அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை முழுவதும் எப்படி இருக்கும் அப்படின்றாங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும், கும்பராசியின் லைஃப் எப்படி இருக்கும், முதல்ல கும்பத்துடைய குணாதிசயங்கள் என்ன? காலச்சக்கரத்துக்கு இந்த கும்பம் 11வது ராசி. லாபம், ஆதாயம், முன்னேற்றம், பெயர், புகழ், அடையாளம் தான் இந்த ராசியோட தத்துவம். அப்போ கும்பராசியில பிறந்த அடிப்படை குணங்கள் அப்படின்னா சந்தோஷமா இருக்கணும், நல்ல பணம் சம்பாதிக்கணும், நிறைய லாபகரமான வாழ்க்கையை வாழணும், நிறைய சேவிங்ஸ் வச்சுக்கணும், ஒரு உலகத்துல காரியங்களை கச்சிதமாக சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிப்படையான எண்ணங்கள் கொண்டவர்கள் இந்த கும்பராசி அன்பர்கள். தொழில் செய்கிறதுல ரொம்பவே கெட்டிக்காரங்க. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் கும்பராசியை சேர்ந்தவங்க ஸ்மார்ட்டாக எவ்வளவு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்லயே அவங்க வந்து கனெக்ட் பண்ணிடுவாங்க. ஒரு பிஸ்னஸ் நடக்கிறதுக்கு முன்னாடி உனக்கு எவ்வளோ, எனக்கு எவ்வளோ, எனக்கு எந்த பர்சன்டேஜ், உனக்கு எந்த பர்சன்டேஜ், எனக்கு வந்து சப்போஸ் இந்த பர்சன்டேஜ் கிடைக்கலனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாரிட்டியோடு இவங்க செயல்படுறவங்க இந்த கும்பம். லாபகரமான எண்ணம் உடையவர்கள்னு அர்த்தம். இவங்க வந்து ஒரு குடும்ப வாழ்க்கை, ஒரு ஆண் அல்லது பெண் யாராக இருந்தாலும் குடும்ப வாழ்க்கையில ஃபேமிலி கிட்ட எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, சின்ன குழந்தையா இருக்கிற குழந்தை பருவத்தில் வேணா அப்பா அம்மா மேலே பாசம், அன்பு எல்லாம் இருக்கலாம். ஆனால் அடிப்படையில் கும்பம் அப்படிங்கிற ராசியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சந்தோஷத்துக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க அப்படின்னு அர்த்தம். தன்னுடைய சந்தோஷம் என்ன? அவங்களுக்கு வந்து ஊர் சுத்துறது தான் சந்தோஷமா, அவங்களுக்கு வந்து வேற ஏதாச்சும் பொழுதுபோக்கு தான் சந்தோஷமா அப்படின்னு, இல்லை பணம் சம்பாதிக்கிறது தான் சந்தோஷமா, அப்படி இல்லைன்னா வாழ்க்கையில வேற ஏதாவது ஒரு குறிக்கோள்கள் கொண்ட சந்தோஷம் இருக்கா, புகழ் பெருமைகளும் அதுதான் அவங்களுக்கு சந்தோஷம்னா அந்த வழியில தான் போவாங்க. இதுதான் கும்பம். அப்போ அந்த இடத்துல அவங்களுக்கு முக்கியத்துவம் பார்க்கும் பொழுது அவங்களுடைய பர்சனல், அவங்களுடைய ஆழ் மனது என்ன சொல்லுதோ அதுக்கு தான் அவங்க முதல் ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க. இப்போ கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நட்பு, நண்பர்கள்கிட்ட எப்படி இருக்காங்கன்னா அவங்க வந்து நிறைய நண்பர்கள் வச்சுருப்பாங்க. இது வந்து 11வது இடம் அப்படிங்கிறதால பெரிய ஒரு நண்பர்கள் கூட்டமே இருக்கும். நல்ல ஒரு பணக்காரன், ஒரு நல்ல தொழிலதிபர்கள், நல்ல அரசியல்வாதிகள், ஒரு அதிகாரத்தில் இருக்கிறவங்க, ஸோ எல்லாமே ஒரு படி மேலே ஸ்டேட்டு ஹை பவரில் இருக்காங்க, பொசிஷனில் இருக்காங்க, பணத்தோடு இருக்காங்க, பலத்தோடு இருக்காங்க, அறிவோடு இருக்காங்க, திறமையாக இருக்காங்க. இதில் எல்லா வகையிலையும் பெஸ்ட் என்ன, செலக்டிவாக இவங்களெல்லாம் க்ளோஸாக வச்சுப்பாங்க. ஆனால் எல்லார்கிட்டையுமே அவங்க வந்து நல்லா தான் பழகுவாங்க. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் காற்று ராசி, ஸோ எல்லாரோடையும் பழகுற குணம் உண்டு, குரூப்போடு தான் இருப்பாங்க, ஜனங்களை விரும்புவாங்க. ஆனால் செலக்டிவாக சில நட்புகளை மட்டும் க்ளோஸாக வச்சுப்பாங்க.
இது கும்பம் வந்து எப்பயுமே கால்குலேஷன் மைண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். இதை பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். பிஸ்னஸ்க்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பெரிய பிஸ்னஸ் மேனாக கூட இருக்காங்க. கும்பம் வந்து நிறைய ட்ராவல் பண்ணுவாங்க, வெளிநாடு போவாங்க, அங்கே போய் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, திரும்பவும் இங்கே வருவாங்க. இவங்க வந்து நிறைய தொழில் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு நிறையவே லக் இருக்குது. ஒரு இடத்த விட்டு அடுத்த இடம் போவாங்க, திருப்பியும் வேறு இடத்துக்கு போவாங்க. மனம் வந்து அவங்களுக்கு மாறுதலை விரும்பிக்கிட்டே இருக்கும். எப்பயுமே ஒரு மாற்றம் இருந்தால் நல்லா இருக்குமே, வேற மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிலாம் அவங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். இதுவும் வந்து சனியினுடைய ராசி தான். ஆனால் இறங்கிட்டாங்கன்னா நல்லா ஒர்க் பண்ணுவாங்க. இவங்களுடைய திருமண வாழ்க்கை மற்ற விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும்? இந்த திருமணம், லவ் அப்படிங்கிறதெல்லாம் இனம் மாறி, மதம் மாறி, மொழி மாறி கல்யாணம் பண்ணுறதுலாம் இந்த கும்பராசிக்கு சகஜமாக வந்துடும். ஏன்னா துணிச்சல். இப்போ ஒரு பக்கம் வந்து ஆண் ராசி, காற்று ராசி, சனியினுடைய ராசி, அதனால மொழியோ மதமோ இனமோ இதெல்லாம் வந்து பெருசாக பார்க்கறதே கிடையாது. பிடிச்சிருச்சுன்னா பிடிச்சிருச்சு தான், எனக்கு சந்தோஷம் தான் முக்கியம், அந்த சந்தோஷத்துக்காக நான் எதை வேணால் துணிஞ்சு செய்வேன். அப்போது அந்த இடத்துல அவங்களுக்கு பெற்றோர்கள் இருந்தாலும் அந்த பெற்றோருக்கு அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கறதே கிடையாது. அவங்களையும் மீறி திருமணம் செய்யக்கூடிய தைரியசாலிகள் இது கும்பத்துக்கு உண்டு. இப்போ வந்து அவங்களுடைய சுய ஜாதகத்தை வச்சு சில பேர் வந்து அப்பா அம்மா பேச்சு கேட்கலாம். ஆனால் பொதுவான பலனில் இந்த கும்பத்துக்கு அந்த தைரியம் உண்டு. திருமண வாழ்க்கை கும்பராசிக்கு எப்படி இருக்கு? பெரும்பாலும் இவங்களுடைய கணக்கு பார்த்தோம்னா ஒரு லாப கணக்கு. லாப கணக்குனா இப்போ ஒரு கும்பராசியில ஒரு ஆண் இருக்காங்கன்னா இவங்க செலக்ட் பண்ற பெண் வந்து என்ன படிச்சிருக்காங்க, இவங்களால எவ்வளோ இன்கம் ஜெனரேட் ஆகும், இவங்க மூலியமா நம்மளுக்கு வாழ்க்கையில என்னென்ன கிடைக்கும், நமக்கு கிடைச்ச இவங்க உறுதுணையாக நம்மளை பார்த்துப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே இவங்க வந்து முன்னாடியே அவங்கள பற்றி செக் பண்ணி வச்சுப்பாங்க. இப்போது கும்பத்தில் பிறந்த ஒரு பெண்ணாக இருந்தாங்கன்னா அவங்களும் அப்படிதான். இவர் வந்து எப்பேற்பட்ட ஒரு தகுதியானவர், இவருடைய ப்ரொஃபைல் எப்படி இருக்குது, இவருடைய ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குது, இவருடைய வருமானம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ஃபஸ்ட்டு செக் பண்ணி ஓகே இது நம்மளுக்கு பொருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து கல்யாணம் பண்ணுறது தான் இந்த கும்பத்துடைய ஒரு குண நலன்களாக இருக்குது. சரி, திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை ரொம்ப நல்லா போகுமா அப்படின்னா கும்பம் எப்பயுமே சம்பாதிக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது, ஊர் சுற்றுறது, பயணங்கள் நோக்கி பயணம் செய்கிறது, இதெல்லாம் ஒரு ட்ராக்ல போயிட்டே இருக்கும். குடும்ப வாழ்க்கை கவனிக்கிற நேரம் அப்படிங்கிறது குறைந்த நேரமாக தான் இருக்கும். அதிக நேரம் வந்து உழைப்பு, சமூகம், அவங்களுடைய தொழில், அவங்களுடைய முன்னேற்றம் இந்த அடையாளத்திலே போயிட்டு இருப்பாங்க. குடும்பத்தை கவனிக்க நேரம் காலம் குறைவான அளவாக இருக்கிறதால குடும்ப வாழ்க்கை அப்படி இப்படின்னு கொஞ்சம் சலசலப்போடு அப்படியே போயிடும். அப்படிதான் அதை எடுத்துக்க முடியும். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் வேற என்ன ஹைலைட் கேரக்டர்ஸ் இருக்குது அப்படின்னா இவங்களை நம்பி நம்ம ஒரு தொழிலில் இறங்கவே முடியாது. இப்போது நல்லா பண்ணிகிட்டே இருப்பாங்க, திடீர்னு இதை வந்து பிரேக் பண்ணிட்டு இது எனக்கு போதும், எனக்கு வேண்டாம், என் பங்கு என்கிட்ட கொடுத்துடு அப்படின்னு சொல்லிட்டு பின்வாங்கக்கூடிய குணங்கள் கும்பத்துக்கு உண்டு. என்ன காரணம் அப்படின்னா அவங்களுடைய மைண்ட் வந்து சேஞ்சுக்கிட்டே இருக்கும், இது சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். இதை விட எனக்கு இன்னொரு நல்ல வாய்ப்பு கிடைச்சா நம்ம பண்ணா என்ன அப்படிங்கிற ஒரு மாறக்கூடிய மனம் உண்டு. அதே மாதிரி தனியாக ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க அப்படின்னா அப்படி இறங்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக அதனால் அவங்களால எவ்வளோ ஹார்ட் ஒர்க், எவ்வளோ முயற்சி பண்ண முடியுமோ அதை பண்ணி எப்படியாச்சும் அது நம்பர் 1 பொசிஷனில் கொண்டு வர வரைக்கும் அவங்க வந்து கண்டிப்பாக வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. நிறைய சேவிங்ஸ் பண்ணுவாங்க. சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக வந்து நிறைய சேவிங்ஸ் பண்ணிப்பாங்க. அவங்களுக்கு தேவையான வாகனம், வசதி, வீடு, சொத்துக்கள் இதையெல்லாம் வந்து நல்லா சேவிங்ஸ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ராசி தான் இந்த கும்பராசி அப்படின்னு நம்ம பார்க்கலாம். கும்பத்துடைய ஒரு தொழில் அப்படின்னா பெரும்பாலும் கும்பம் வந்து சனியினுடைய தொழில் எல்லாமே ப்ளூ கலர் ஜாப் தான். இண்டஸ்ட்ரி, இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறது இதெல்லாம் வந்து கும்பத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. இன்ஜினியரிங் ஃபீல்டில் இருக்க பிஸ்னஸ் பண்ணுறது, அப்போது இந்த வந்து tools, medicines, electric, electronics, construction work, கனரக வாகனங்கள், ஏற்றுமதி இறக்குமதி இதை மாதிரி இடத்துல தான் இந்த கும்பராசிக்கு உண்டு. அப்போது இந்த மாதிரி தொழிலில் வந்து கும்பம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். கும்பராசிக்கு மைனஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் வந்து அப்படியே செல்ஃபாக இருப்பாங்க, செல்ஃபிஷ்னஸோடு இருப்பாங்க. ரொம்ப வந்து கால்குலேட்டாக கனெக்ட் பண்ணுறாங்க அப்படின்றது தெரியும். ஒரு ரூபானாலும் கரெக்டாக இருப்பாங்க. இது வந்து ஒரு மைனஸ். அடுத்த மைனஸ் பார்த்தோம்னா உடனே உடனே முடிவுகளை மாற்றிக்கிறது, சேஞ்ச் பண்ணிக்கிறது, எல்லாத்தையும் மாற்றி பார்க்கலாம் அப்படின்ற துணிச்சலை முடிவு எடுக்கிறதெல்லாம் இவங்க கொஞ்சம் இது மாதிரி இருக்கிறாங்க. அப்போது இவங்களுக்கு நிதான போக்கு இருந்தால் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு கால், சர்ம பிரச்சனைகள், வாயு பிரச்சனைகள், நரம்பு மண்டலங்கள்லாம் சில பிரச்சனைகளை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இருதய சம்மந்தப்பட்ட நோய்கள் வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது. நீர் சம்மந்தப்பட்ட நீரிழிவு, நீர் சம்மந்தப்பட்ட சர்க்கரை நோய் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் கும்பத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான திசை அப்படின்னு பார்க்கும் பொழுது மேற்கு திசை நோக்கி இவங்க நகரும் பொழுது இவங்களுக்கு ரொம்பவே அதிர்ஷ்டகரமாக இருக்குது. அதிர்ஷ்டமான நிறங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நீல நிறம். இவங்களுக்கு வந்து எப்பயுமே நீல நிறம் வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓவராலாக கும்பம் வந்து நம்ம ஒரு வரியில பார்த்தோம்னா கும்பம் அப்படின்னா ஒரு லாபம், முன்னேற்றம், ஒரு அடையாளம், ஒரு புகழ், ஒரு வளர்ச்சி, ஒரு வாழ்க்கையில வந்து ஒரு அச்சீவ் வந்து இவங்க ஒரு டார்கெட் வச்சுருப்பாங்க, இதை நம்ம முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை முடிப்பாங்க. இவங்களுக்கு வந்து பெரும் பங்கு பொருளாதார சேவையில் சேவிங்ஸ் பண்ணுறதுல இவங்களுக்கு ரொம்பவே ஆர்வம் உண்டு. இதுதான் கும்பத்துடைய ஒரு நல்ல நல்ல பலன்கள் அப்படின்னே சொல்லலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்குறதுல பயங்கர கெட்டிக்காரங்க. நிறைய லோன் எடுத்துகிட்டே இருப்பாங்க. பேங்க் லோன் எடுக்கிறது, அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா எப்படி இன்கம் எடுக்கிறது, இஎம்ஐ பே பண்ணுறது, ஸோ கடன் வாங்கிட்டே இருக்கிற ஐடியாலாம் இந்த கும்பத்துக்கு உண்டு. அவங்களுடைய டார்கெட் என்ன அப்படின்னா எவ்வளவு கடன் அதிகமாக இருக்கோ அவ்வளவு நம்ம பெரிய பணக்கார் அப்படிங்கிற மைண்ட் செட் வரும். கும்பம் வந்து இந்த ரிஸ்க் எடுக்க எப்பயுமே துணிச்சலாக இருப்பாங்க. மணி மேட்டர்லாம் ஈஸியாக வந்து டீல் பண்ணுறதுலாம் அவங்களுக்கு கை வந்த கலை. ஆனால் கொடுக்கல் வாங்கல், அதே மாதிரி ஃபினான்ஸ் கொடுக்கறது, இதெல்லாம் கும்பத்துக்கு வந்து கை வந்த கலை. ஆனால் பணத்தில் வந்து ரொம்ப கராராக குறியாகவும் கரெக்டாக நடந்துப்பாங்க.
நமக்கு வந்து அந்த பொருளாதார ரீதியாக அவங்க காம்ப்ரமைஸே கிடையாது. மற்றபடி பொதுவாக அவங்களுடைய குணங்கள், அவங்களுடைய ஹாப்பினஸ்லாம் வேறு மாதிரி இருந்தாலுமே ஃபினான்ஷியலாக எப்பயுமே அந்த கால்குலேஷன் கரெக்டாக வச்சுருப்பாங்க ஃபிங்கர் டிப்ஸில். இதுவும் கும்பத்தோடைய ஒரு ப்ளஸ்ஸாக அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓவராலாக கும்பம் அப்படின்னா அது எப்படிப்பட்ட ராசியாக நம்ம பார்க்குறோம்? கும்பம் அப்படின்னா ஒரு தொழிலுக்கு சரியான நபர், ஒரு தொழிலை சரியாக முறையாக செய்யக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்புமாக வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.